ஆமா, அதாவது ஆணையும் ஆணையும் பிடிச்சு அணைச்சா அது ரெண்டும் சண்டை போட்டு நாரும். அதே இது பெண்ணையும் பெண்ணையும் பிடிச்சு அணைச்சோம்னா சக்கராத்தி சண்டை போடும், உச்சி குடும்பிய பிடிச்சு சண்டை போடும். ஆமா, ஆணையும் பெண்ணையும் பிடித்து அழைத்தோமானா, ஆமா, ரெண்டும் மனம் மகிழ்ந்து பேசி சந்தோஷமா சிரிக்கும் என்று ஆண் எறும்பு பெண் எறும்பை பிடித்தழைத்தால் சிமிழுக்குள்ளே. பார்வதியால் சிமிழுக்குள்ளே இரண்டு ஜீவராசிகளை பிடித்தழைத்தோ.
என்னம்மா?
அன்றைய தினமதிலே பகவான் படியளக்க வேண்டும் என்று அவருக்கு படையெடுத்து கொடுத்து அவரை பரீட்சை செய்கிறார். ஆமா, இவ சிமிழுக்குள்ள சிவனை பிடித்தழைத்தது பகவானுக்கு தெரியாதுன்னு அவ நினைக்கா. சிவன் அறியா மாய சிவ உலகத்துல உண்டா? கிடையவே கிடையாது. இவ பகவானுக்கு படையெடுத்து கொடுக்க அவர் பார் உலகமெல்லாம் படியளக்க போகிறார். அதிகாலையில போனவரு அந்தி மாலை மயங்கி கையிலைக்கு வரல. இவாளுக்கு அவர் மேல அங்கார கோபம். ஏன் கோபம்? காலையில போன பகவான் இன்னும் கையிலைக்கு வரலையே, இவரை நம்பி நாமளோ ரெண்டு ஜீவன்களை பிடித்தழைத்தோமே, அதுவே பசியும் பட்டினியுமா இருக்கிறத உள்ள என்று பகவான் மேலே கோபம் கொண்டு பார்வதியார் கையிலே எப்படி இருக்கிறாளானா, அவனே நக மறக்கலைய, ஏன் நக மறக்கலைய, நித்யானந்தன் தங்கையவா அவங்க கொண்டு முடியலையா, அச்சுதனே தங்கையவா சாமி குடிந்ததல நமரலையா, ஏ கோவாளன் தங்கையவா கோபம் கொண்டு இருக்காளா இருக்கா ஏ இருப்பாளா கோவாளன் தங்கையவா ஏ கோவாளன் தங்கையவா சாமி கவுன கண்ணும் சிந்தையுமா ஏ கடவுள் மேல கோபம் கொண்டோ தங்கை பாரதியா இருப்பாளா ஏ மலையழக்க போனவரே பார கைலைக்கு இன்னும் வரவே இல்லை இருந்து பகவான் மேல கோபம்
ஆமா ஆமா.
அந்த பார்வதியா இருப்பாளா? பார்வதியா இருப்ப ஆண்ட வந்த பகவானோ படியிழந்து தான் முறைத்தோ. ஏ அந்தி மாலை மயங்கிடுமா? ஆளு கைலைக்கு தான் வருவாரா? ஏ கைலாச வாசலில அருள் இல்லாம பொருள் இல்லாம ஏ திருவிளக்கு எரியாம திருவிளக்கு எரியாம சிவ கைலாச இருக்கிறையா. பகவான் வழியிறக்க போனவரு அந்தி மாலை மயங்கி சாயங்கால நேரமா கைலைக்கு வர்றார். ஆமா, அவர் கைலைக்கு வந்து பார்த்த போதோ கைலாச வாசலே ஒரே இருமயமா இருக்கு.
மயமா இருக்கு.
ஏன் இருக்கு? பார்வதிக்கு பகவான் மேல கோபம். எதனால கோபம்? எதனால கோபம்? பகவானை பரிசு செய்ய வேண்டும் என்று இரண்டு ஜீவராசிகளை பிடித்து சிவிலுக்குள் அடைத்திருக்கிறார். அவருக்கு படி அளக்கல. அதனால பகவான் மேல கோபம் கொண்டு நீட்டின காலம் மடக்கல, அவுந்த கூந்தல முடியல, கவுந்த கண்ணு சிந்தையுமா குனிந்த தலை நிமிராம இருக்கா கையில. பார்த்தா பகவான், ஆகா ஆகா, என்னடா இது ஒரே அநியாயமா இருக்க, ஒரு நாள் இல்லாத திருநாளாக சாமி ஆறு வெள்ளை கையில எல்லாம் ஏ இருளாக இருக்கிறத என்று ஈசனவர் தான் நினைத்தோ. ஏ பாரவெள்ளி கையில எல்லாம், பாரவெள்ளி கையில எல்லாம் சத்தி பாரதிய தேவையாரா. அம்மா அம்மா, ஏ பார்வதி, எங்க இருக்க எங்க இருக்க? ஆளையும் காணும் வேலையும் காணும், கைலாசம் இப்படி இருட்டிருந்து கிடக்க எங்கம்மா இருக்கன்னார். மூச்சும் இல்ல பேச்சும் இல்ல, கண் கொண்டு கண் சிவந்து கடும் கோபம் கொண்டு இருக்கா பார்வதியா. உடனே பார்வதியாரை காணவில்லை என்று கைலாச வாசல்ல போய் தேடி பார்க்கிறார்.
சரி,
ஒவ்வொரு அறையா ஒவ்வொரு அறையா ஒவ்வொரு அறையா திறக்கிறார்.
ஆமா,
கடைசி அறைக்குள்ள இருக்கா பார்வதியா. பகவான் மேல கோபம் கொண்டு அவ கடைசி அறைக்குள்ள இருக்கிற போது அவ அலங்கோலத்தை பகவானுக்கே பார்க்க முடியல. அவ எப்படி இருந்தா நீட்டுன காலை மடக்காம அவங்க கூந்தல முடியாம குனிந்த தலை நிமிராம கவுந்த கண்ணும் சின்னையுமா உட்கார்ந்துகிட்டு இருக்கா. போனா பகவான், என்னம்மா என்னம்மா, ஏ பார்வதி, ஏ உமையவளே, உனக்கு என்னம்மா ஆச்சு? எதுக்கு இந்த அலங்கோலமா இப்படி இருக்க நீ என்று ஆண்டவன் பகவானோ ஆதிசக்தி இடமதில, ஏ ஆதிபர சத்தியம்மா, இந்த அரண மேல கோபம் என்ன? ஏ ஆதிசக்தி சொல்லு அம்மா, ஏம்மா சிவனார் மேல கோபம் என்ன? சிவசக்தி சொல்லு அம்மா, ஏ கடவுள் மேல கோபம் என்ன? கடவுள் மேல கோபம் என்ன? எம்மா கண்ணன் தங்கை சொல்லுவாமா, எம்மா கோபம் கொண்டு இருப்பதென்ன? கோலமையில் பார்வதியா கோபம் கொண்டு இருந்ததென்ன? ஏ கோபாலன் தங்கையம்மா, நீ கோபமாக இருப்பதையோ, ஏ கோபமாக இருப்பதையோ எம்மா என்னிடத்தில் சொல்லுவாமா. எம்மா எம்மா ஏ பார்வதி, எதுக்கு இப்படி நீ கோபத்தோட இருக்க?
என்ன என்ன
அத்தான் மேல உனக்கு அப்படி என்ன கோபம்?
என்ன கோபம் சொல்லு.
பகவான் மேல என்னம்மா கோபம்?
என்ன கோபம்?
அதாவது இந்த கணவன் ஆனவங்களுக்கே இதாயிராமையா சோழி.
என்ன என்ன?
அவளுக்கு கோபம் வந்தா உச்சி முடிய பிடிச்சு ஆட்டுறது, ரெண்டு அடி அடிக்கிறது, நாலு மிதி மிதிக்கிறது.
ஆமா, அடிக்கிறது. ஆமா,
ஆமா ஆமா, விடிய விடிய போட்டு நொறுக்குவான், விடிஞ்சும் போட்டு அடிப்பான்.
அடிப்பான்,
அப்பவும் என் புருஷனுக்கும் காணுமான உலக அரிசி உலைய வச்சு சோத்த பொங்குவான.
சொல்லிடுவா. ஆமா,
அவ உலை வச்சு சோறு பொங்கலன்னா கஞ்சி கொடுக்கறது யாரு?
ஆமா,
அப்புறம் சோத்துக்கு சிங்கிதான் அடிக்கணும். அதனாலே பார்வதியானவள் கோபம் கொண்டிருக்கிற போதும், எம்மா எம்மா பார்வதி, உனக்கு என்னம்மா கோபம்?
சரி.
அதாவது பாருங்க, பெண்ணா பிறந்தவளுக்கு அவ சந்தோஷமா இருக்கையில அவட எந்த விஷயத்தாலும் பேசலாம் வைக்கலாம்.
ஆமா,
கோபம் கொண்டு இருந்தால் ஆனா பத்திரகாளியா ஆடுவா, பத்திரகாளியா ஆடுவா, பக்கத்துல யாரும் போக முடியாது.
ஒண்ணும் பேச முடியாது, பேசவே முடியாது முடியாது.
ஆமா, ஏட்டினான்னு வைங்க.
ஆமா,
ஆமா, ஏட்டின்னா ஏடாம்பா சொல்லுவாள்ல.
வேணாம்பா, சொல்லுவா சொல்லுவா.
ஏமனா அடி அத்தனை அடியை வாங்கினது யாரு?
அவனானே.
அவ தானே. ஆமா, ஏனே கோபம் தாவம் பழிதானே, கோபத்துல நாலு வார்த்தையை பேசத்தான் செய்வா.
ஆமா, செய்வா செய்வா.
அதனால அதே சாக்கா காலமுள்ள சொல்ல முடியுமா?
முடியாதா?
நீங்க எத்தனையோ ஏட்டிங்கிய, ஏன் மூலிங்கிய, ஏன் கறிப்பைய மவாலங்கிய, ஏன் கட்டக்கால புடிச்சவலங்கிய, உன்னை என்னைக்கு கட்டுதுன்னா என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு எத்தனை வார்த்தை பேசிய.
அன்னையோட போச்சு போச்சு. சரி.
உங்களை ஒரு வார்த்தை தானு கூப்பிட்டுட்டா தான் என்ன? அந்த காலத்துல கணவன் பேர மனைவி சொல்ல மாட்டாளாம்.
ஆமா, சொல்லக்கூடாதா?
ஆமா, அதாவது அவர் பேர்ல ஒரு பொருள் இருக்கிறதானா கடையில போய் அந்த பொருளோட பேரை சொல்லி அவ கேட்க மாட்டா.
அம்மா, சரி.
ஏன் கேட்க மாட்டா? ஏமா ஏன்னா இந்த அது கொடுங்க, ஏன்னா இந்த அது கொடுங்க, ஏ எதுமா வேணும்,
எது எது என்ன?
ஏனே அந்த பாயாசத்துல போடுவோம்லாமே அது கொடுங்க.
அது இல்லைம்மா.
ஏமா என்னதுமா கருப்பட்டியா வேணும், ஏன் மண்டோலமா வேணும்? ஆஹா ஆஹா அப்படி சொல்லாதீங்க, என் புருஷன் மேல நான் வாய் திறந்து சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லுவா.
திருவரும்பா. அப்படியா?
ஆனா இந்த காலத்து பெண்கள் என்னை போல வாலிப பெண்கள்லாம் அப்படியா? கிடையாது கிடையாது.
வேற சொல்லித்தான்
செல்லம்மா, அம்மு, புஷு, என் டார்லிங், என் தங்கம், வாடா செல்லம்ங்காங்க.
செல்லம்.
அதுதான் அந்த கணவங்களுக்கும் பிடிச்சிருக்கு. ஆமா, அந்த காலத்துல எல்லாம் பேரை சொல்லி கூப்பிட்டோம்னா, ஏட்டி யார பேரை சொல்லி கூப்பிடுற நீ?
சரி. ஆமா ஆமா,
நீ பேரை சொல்லி கூப்பிடுறதா நான் உன்னை கட்டிருக்கணும் அப்படின்னு பேரை சொல்லி கூப்பிட்டா கோவப்பட்டு ஏசுவாங்க.
நீங்களும் சரி.
ஆமா, இப்பெல்லாம் போன போட்டு மாமா நீ எங்க இருக்க, வீட்டுக்கு வா மாமா, மணி 2 மணி ஆகுது, சாப்பிடணும்ல, வா மாமா, போ மாமா, வா போ, இல்லைன்னா டா, இல்லைன்னா செல்ல பேரு இப்படி சொல்லிதான் அழைப்பாங்க. ஆனா அந்த காலத்துல கட்டின கணவன் பேரை சொல்ல மாட்டாங்க. அதே போல அவருக்கு கோபம் வந்துச்சுன்னு வைங்க, யாராலையும் அடக்க முடியாது. ஆமா, எசக்கியா மாறுவா, பேச்சியா மாறுவா. பேச்சியா மாறிட்டான்னு வைங்க, பெரம்ப எடுத்து சனநீர் கண்டுருவா. அதனாலே பார்வதியாக பகவான் மேலே கோபம் கொண்டிருக்கிற போதோ, அதான் பகவானே உங்களை பரீட்சை செய்ய வேண்டும் என்றோ விஸ்வகர்மாவை வரவழைத்தேன், செப்பு சிவிலை உண்டு செய்தோ சித்தெருமை பிடித்தடைத்தேன். நீங்க வந்ததாகவும் இல்ல, என் முந்தி சேலையை பிடிச்சு உழைச்சதாகவும் இல்ல, சிவிலுக்குள்ள அடைத்திருக்கும் சீவராசிக்கு படி அளந்ததாகவும் இல்லை.
ஆமா என்று சொன்ன போது உடனே பகவான் சிரிக்கிறார். கல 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 கலன்னு சிரிக்கிறார். ஏ பார்வதி, என் மேலையாமா உனக்கு சந்தேகம்? என் மேலையா சந்தேகம்? பாரேழு புவனங்கள் எல்லாம் படைத்தவன் நான் தானே, எனக்கு தெரியாதா படியளக்க?
ஆமா ஆமா, தெரியாதா?
சிவன் அறியா மாய சிவ உலகில உண்டா? கிடையாது. அதாவது எறும்புக்கு பகவான் படியளந்தது உண்மை, ஆனா பார்வதிக்கு அது தெரியாது.
தெரியாது தெரியாது.
அதனால அவர் மேல கோபம் கொண்டு இருக்கிறார்.
ஆமா,
ஏ பார்வதி, முந்தி சேலைய ஒல பாப்போம்.
பாக்கட்டும் பாக்கட்டும்.
எங்க முந்தி சேலைய உழைச்சி சிமிழ திறந்து பாரு பாப்போம்னா.
ஆமா, திறந்து காட்டு.
ஆமா, உடனே பார்வதியால் முந்தியே உழைத்து அந்த சிமிழை பார்க்கிற போதோ
ஆமையா,
சிமிழுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவராசிகள் எவ்விதமாக இருக்கிறதானா?
எப்படி?
ஏ அடைத்து வைத்த அந்த சிமிழுக்குள்ள ஆணரும்போ பெண்ணரும்போ அமுததுதான் இருக்கே. ஏ சித்திரும்பே கொஞ்சிரண்டோ, ஏ குஞ்சிரண்டோ, அங்கே ஜனையரண்டே. ஏ எறும்பினோட மகுமையெல்லாம் ஈஸ்வரியா பார்த்தார. ஆனரும்போ பெண்ணரும்போ அமுததுதான் கவி கொண்டா. ஏ சிமிழ சுத்தி சுத்தி வருகையா. ஏ எறும்பினோட மகுமையெல்லாம், ஏ மகுமையெல்லாம் தட்டி ஈஸ்வரியா ஈஸ்வரியா பார்த்தாரே. ஏ கண்டு மனம் பதறுவாரா கண்ண தங்க பார்வதியா பால் வைத்து நிற்பாரா. திடீரென்று சோர்வடைந்து சோர்வை கொண்டு மயக்கம் கொண்டு மனம் பதறி மாயந்தங்க பார்வதியா ஆறு வெள்ளி கையில ஏ கையில ஏ அச்சுதனே தங்கையா சுவாமி ஆண்டவனே பகவானே, ஆதிசக்தி பாரதியா, ஏ அறியாம செய்த போச்சோ, அரணி எங்க பொறுக்க வேணும், நான் தெரியாம செய்த போச்சோ, ஏ தெரியாம செய்த போச்சோ, ஐயா சிவனை நீங்க பொறுக்கணவ. ஏ பாரதியா செய்த போச்சோ, பகவான பொறுக்கணவ, கண்ணன் தங்கை செய்த போச்சோ, கடவுள் நீங்க ஒரு கணவன், நான் ஆதிசக்தி செய்த போச்சோ, ஆதிசக்தி செய்த போச்சோ, ஐயா ஆண்டவன ஒரு கணவன். அத்தான் அத்தான் பகவானே, பகவான் உங்களை நான் பரீட்சை செய்தது தப்புதான் தான், என்னை மன்னிச்சுக்கோங்க.
என்ன என்ன? தப்புதான் தப்புதான்.
பெண்ணா பிறந்தவா புத்தியே அதானே, தப்பு செய்யறது முன்னக்கூட்டி நாங்கெல்லாம் யோசிக்கவே மாட்டோம், தப்பு செஞ்ச பிறகுதான் யோசிப்போம்.
ஆமா, பெண் சரி.
ஆமா, அதே பாருங்க, ஆனா பிறந்தவர் ஒரு தவறு செய்தாரானா அதுக்கு குற்றம் கிடையாது, தண்டனையும் கிடையாது. அதே தப்பா பெண்ணா பிறந்தவா செய்யட்டும். ஏம்பி ஏன் நீ என்ன நினைப்புல இருக்க, என்ன நினைப்புல இருக்க, நீதான் பொண்ணா பிறந்தவாளா, வீட்டுக்குள்ள என்ன வரத்து வர அப்படின்னு கேட்காத கேள்வி கேட்பாரு அந்த கணவர். அதே குற்றத்தை அவர் செய்யட்டும், பெண்ணால எதிர்த்து ஒரு வார்த்தை பேச முடியுமா? முடியவே முடியாது. ஆமா, வீட்டுல ரெண்டு பிள்ளைகள் இருக்கும், ஏன் ரெண்டும் சண்டை போடும். அது அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இப்ப சண்டை போடும். ஆமா, ஒருத்தர் ரூபா குடுக்குறதுக்கு சண்டை போடும், 5 ரூபா டெய்ரி மில்க் சாக்லேட்டுக்கு சேர்ந்துக்கிடும். ஆமா, அது சண்டைய அம்மா அப்பா பொருட்டு வைக்க கூடுமா? கூடவே கூடாது. அது ரெண்டும் சண்டை போடும். இவா மூத்த மவாளுக்கு ஏந்துக்கிட்டு தனநாளே பிறந்த மவாலாம் அவ கூட சண்டை போடக்கூடாதான். ஏம்பி உனக்கு என்ன அப்படின்னு அந்த இளைய பிள்ளைய போட்டு அடிப்பா. அவ இளைய பிள்ளைய அடிக்க உடனே உடனே வீட்டுக்காரர் கோவம், ஏ என்ன நீ எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளையவே போட்டு போட்டு அடிக்க, உனக்கு என்ன தெரிஞ்ச
ஆமா, அடிச்சுக்கிட்டே இருக்க.
ஆமா அப்படின்னு சின்ன பிள்ளைக்கு எனக்கிட்ட அப்பா பேசுவாரு.
ஆமா.
அதே போல மனைவி ஒரு குற்றம் செஞ்சாலானா அது கடைசி வரைக்கும் குத்தமா தான் இருக்கும்.
சரி, குற்றம்தான்.
கணவர் ஒரு குத்தம் செஞ்சா அது குத்தம் கிடையாது.
அது வெளியே வர வெளியே தெரியாது.
ஆமா, அதனால் ஆண்டவா பகவானே, ஆதிசக்தி பார்வதியார் செய்த குற்றத்தை அரணார் நீங்க பொறுக்க வேணும்.
பொறுக்கணும் பொறுக்கணும்.
இந்த பார்வதியார் செய்த குற்றத்தை பகவானே பொறுக்க வேணும்
ஆமா.
என்று கண்ணீர் விடைத்து கவலை கொண்டு அவ முத்து முத்தா கண்ணீரை தான் கண்ணீர், ஏ முத்து முத்தா கண்ணீரை தான் அவ முகமெல்லாம் வடிவானாக பவள போல கண்ணீரை தான் பார்வதி பக்கமெல்லாம் வடிவானான்.
சரி.
ஏ ஆளாத கண்ணீரை தான் கண்ணீர், ஏ கண்ணீரை தான் அங்கமெல்லாம் வடிவானான். அவன் அங்கம் எல்லாம் வடிவானான். ஐயா பகவானே, ஆதிசக்தி செய்த குற்றம் அரணார ஒரு கடமை பார்வதியா செய்த குற்றம் பகவான பொறுக்கணுமே. உங்க உமையவளும் செய்த குற்றம், உமையவளும் செய்த குற்றம் என்னோட உடையவன பொறுக்கணுமே, உடையவனோ பொறுக்கணுமே என்று கண்ணீர் விடைத்து கவலை கொண்டோ பகவான் இடமதிலே புலம்புகிறார் பார்வதியா. அத்தான் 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 பகவானே, உங்களுக்கு பரீட்சை செய்த பாவத்தை நான் எப்ப போக்குவேன், எப்படி போக்குவேன் தெரியலையே தெரியலையே அப்படின்னு கண்ணீர் விடைத்து கவலை கொண்டு புலம்புகிறாள் பார்வதாதேவியானவள். அந்த ஆண்டவன் இடமதிலே இன்னும் விதமாக சொல்கிறாரானா, கொண்டவன பரிச்சை செய்த, கொண்டவன பரிச்சை செய்த கொடையப்பா ஓயப்பம் பகவான பரிச்சை செய்த பாவமத எப்பம் தீர்ப்பேன். ஆளனை பரிசை செய்த பரிசை செய்த அதிக பாவம் எப்பம் தீர்ப்பேன். நான் அதிக பாவம் எப்பம் தீர்ப்பேன்.
சுவாமி அத்தானே பகவானே, ஆறு வெள்ளி கையில ஏ ஆதிசக்தி பார்வதியா, நான் தனித்து இருந்ததால அத்தா உண்மைதான் பரிசு செய்தேன். அதனால பகவானே, அதனால பகவானே, எனக்கு குழந்தை வேணும் என்றார். அத்தான் அத்தான் பகவானே, கைலாச வாசல்ல நான் தன்னன் தனித்து இருந்ததுனால்தான் உங்களை பரிச்சை செய்தேன்.
ஆ ஆமா. சரி.
ஆமா, அதனால் இப்பொழுது உடனடியாகவே எனக்கு ஒரு குழந்தை வர வேண்டும் என்று சொல்லுகிறார்.
ஆ ஆமா.
ஏ பார்வதி, உனக்கு கொஞ்சமா அறிவு இருக்கா பார்வதி?
என்ன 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 சொல்லு?
உன் மண்டையில மண்ணா களி மண்ணா இல்ல ஆறு அறிவு
ஆ இல்ல இல்ல மூளை. ஆ
ஆறு அறிவு கொடுத்தாரா கடவுளே?
ஆ
இல்லைன்னா உன் மண்டையில வேற என்ன இருக்கா பார்வதி?
என்ன இருக்கு? என்ன இருக்கு?
உனக்கு கொஞ்சமாச்சு நியாயமா இருக்கா?
ஆ
முதல்ல இப்படிதான் குழந்தை வரம் கேட்ட, மூத்த மகன் கணபதி உனக்கு பிள்ளையாக கொடுத்தேன்.
ஆமா, கொடுத்தேன்.
தாயை போல பெண் கேட்டு சந்தையில போய் அவன்தான் என்றோ ரெண்டாவது மகன் முருகனை கொடுத்தேன்.
ஆமா. சரி, கொடுத்தேன்.
ஆமா, வடிவேலன் உனக்கு குழந்தையாக கொடுத்தேன்.
ஆ ஆமா
அவன் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக கொரப்பெண் மேல ஆசை கொண்டு போய் அமர்ந்தான்.
ஆமா. போயிட்டான் போயிட்டான்.
ஆமா, இப்ப மூணாம் தரம் உனக்கு குழந்தை வர வேணுமா?
ஆ என்ன குழந்தை இப்போ? என்ன குழந்தை?
என்ன பார்வதி, என்ன பார்வதி, இப்படி பொசுக்கு பொசுக்குன்னு கேக்கிய,
ஆ கேக்கிய
இது என்ன கத்தரிக்காய் முருங்கைக்காய் வியாபாரமா?
எங்க இருந்து கொடுக்க?
நீ கேட்டதை நான் எடுத்து எடுத்து கொடுக்கறதுக்கு கத்தரிக்கானா ஏன்னா அரை கிலோ தாங்கன்னா அள்ளி நிறுத்து கொடுப்பாரு.
ஆமா ஆமா.
அதே முருங்கைக்கானா 5 ரூபாய்க்கு 2 முருங்கைக்காய் தாங்கன்னா கொடுப்பாரு.
ஆ சரி.
ஏடி குழந்தைய பொசுக்கு பொசுக்குன்னு வந்து கேக்கிய,
ஒரு கிலோ புள்ளைய கேட்க எப்படி கொடுக்க?
கொடுக்க முடியுமா பார்வதி?
முடியாது முடியாது.
முடியவே முடியாது என்று ஆண்டவனார் அந்த ஆதிபரா சக்தியிடத்திலே சொன்ன போது ஆதிபரா சக்தியானவர் ஆண்டவனிடமதிலே எவ்விதமாக கேட்கிறாரானா, சுவாமி அத்தானே பகவான், அத்தானே பகவான், குழந்தை வர எனக்கு ஆண்டவனே பகவான், பரிச்சை செய்த பாவம் போக்க பாலகனே எனக்கு வேணும்.
ஆமா. ஆ ஆமா. எப்படி எப்படி அம்மா?
என்ன 8 நாளைக்குள்ள என்ன 8 எனக்கு பிறந்தவர வேணும்.
ஏ அத்தானே பகவானே, எள்ளு எட்டு நாளைக்குள்ள கணவன் இல்ல கை குழந்தை கடவுள் நீங்க தர வேணும், புருஷன் இல்ல உத்திரவு பூமாலை தர வேணும், மணவாளன் இல்ல மடை குழந்தை மணவாளன் இல்ல ஐயா மறையோனை தர வேணும், மணவாளன் இல்ல மடை குழந்தை. ஏ பார்வதி, உனக்கு கொஞ்சமாச்சு மறுபடியும் அறிவு இருக்காமா?
என்ன என்ன? இருக்கா இருக்கா?
கணவனும் மனைவியும் சேர்ந்தாதானே கை குழந்தை.
ஆமா ஆமா.
கணவன் இல்ல கை குழந்தை வேணுமா?
எப்படி கேட்க?
எப்படி கொடுக்க முடியும்? எப்படி கொடுக்க முடியும்? ஏன்னா கணவன் இல்ல கை குழந்தை நீ கேட்டவன குடுக்க நான் ரெடி.
எப்படி கொடுக்க?
ஆமா.